رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நரகவாசியின் ஒரு கடவாய்ப்பல் எப்படி இருக்கும்? இதுக்கான ஆன்சர் உஹது மலையை விட பெரியதாக இருக்கும். பொதுவாக நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை விட பத்து மடங்கு அதிகமாக கூலிகளை தருகின்றான். ஒரு நன்மையை செய்ய மனதால் எண்ணி பிறகு அதை செய்ய முடியாவிட்டாலும் அதற்காகவும் அல்லாஹ் கூலியை தருவான். இப்படி நாம் செய்யும் நினைக்கும் எல்லா நல்லதுக்கும் பலன் இருக்கு. எந்த நாளில் எந்த நேரத்தில் நன்மை செய்தாலும் கூலி இருக்கு. இது சாதாரண நாட்களில். இதுவே ரமதான் மாதத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் கணக்கின்றி கூலிகள் கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தில் அதிகமாக நம் துவாக்களை கபூல் செய்கின்றான். நம் பாவங்களை அதிகமாக மன்னிக்கின்றான். ஒரு வருடம் முழுக்க அழுது கேட்டும் கிடைக்காத பல விஷயங்கள் இந்த மாதத்தில் மிக சாதாரணமாக கிடைக்கும். நாம் செய்த பெரிய பெரிய பாவங்களை கூட அல்லாஹ் எளிதாக மன்னித்து விடுவான். ஒரு முஸ்லீமுக்கு ரமதான் மாதம் மிக முக்கியம். இந்த மாதத்தை நாம் வரவேற்க வேண்டும். இந்த மாதத்திற்காக நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க வேண்டும். இந்த மாதத்திற்காக நாம் ஹயாத்தோடு இருக்கணும். அதிக அமல்கள் செய்யும் வகையில் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். துவா செய்ய வேண்டும். இந்த மாதத்தை அடைந்து நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு வெளியேறினால் நாம் தான் வெற்றியாளர்கள். இப்படி நமக்கு பல வகையிலும் நன்மைகளை அள்ளி தருகின்ற பரக்கத்தான ரமதான் மாதத்தை அடைய நாம் துவா செய்ய வேண்டும். அதற்கு வேண்டி கேட்கக்கூடிய ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இன்று முதல் ரமதான் ஃபர்ஸ்ட் நோன்பு வைக்கும் வரை இந்த துவாவை ஓதிக்கங்க. இப்போ அந்த துவா என்னன்னு இப்போ பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லிம்னி இலா ரமதான வசல்லிம் லி ரமதான் வதசல்லம்ஹு மின்னி முதகப்பலா. அல்லாஹும்ம சல்லிம்னி இலா ரமதான வசல்லிம் லி ரமதான் வதசல்லம்ஹு மின்னி முதகப்பலா. இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், ரமதான் வரை என்னை பாதுகாத்து ரமதானை பாதுகாத்து என்னிடமிருந்து அதை ஏற்றுக்கொள். உங்களால் முடிஞ்ச அளவு எந்த நேரத்திலும் ஓதலாம், ஆனால் டெய்லி ஓதுங்க. ஒரு நன்மையை நாம் செய்ய நாடினாலும் அல்லாஹ்வின் உதவி அதற்கு தேவை. ரமதான் மாதத்தை நாம் அடைய வேண்டும் என்றாலும் அல்லாஹ்வின் நாட்டம் தேவை. அவனின் நாட்டம் இன்றி எதுவும் நடக்காது. அதனால இந்த துவாவை அதிகமாக ஓதுங்க.
புனித ரமதான் மாதத்தை அடைந்து அதில் வெற்றி பெற்றவர்களாக நாம் அனைவரும் இருக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதவி செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நரகவாசிகளின் தாகத்திற்கு எதனால் செய்யப்பட்ட பானம் கொண்டு வரப்படும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.